வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்தியாவின் மிகச் சிறந்த 8 குகை கோயில்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்தியாவில் எத்தனையோ முக்தி தரும் கோயில்களும் புண்ணியம் தரும் தலங்களும் இருக்கின்றது. அனைவர் வாழ்நாளிலும் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய அபூர்வ கோவில்கள் பெரும்பாலும் இந்தியாவில் தான் இருக்கின்றது. அவற்றில் குகை கோயில்களுக்கு பெயர் போன இடம் இந்தியா. அந்த குகை கோயில்கள் பற்றித்தான் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இந்த வரிசையில் முதலாவது அமர்நாத் குகை கோயில். இது காஷ்மீரில் இருக்கின்றது. புனித தலங்களில் ஒன்றான அமர்நாத் குகையில் தோன்றும் பனிலிங்கத்தை காண ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்வார்களாம். காஷ்மீரின் அனந்தநாக் மாவட்டத்தில் சிந்து சமவெளி பகுதியில் 3888 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது இந்த கோயில். ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் 60 நாட்கள் மட்டுமே இந்த குகைக்கு செல்ல பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வரிசையில் அடுத்தது வைஷ்ணவி தேவி ஆலயம். இதுவும் காஷ்மீரில் தான் இருக்கின்றது. காஷ்மீரின் திரிபோடா மலைச்சரிவில் அமைந்துள்ளது வைஷ்ணவி தேவி ஆலயம். இந்தியாவில் உள்ள 51 சக்தி பீடங்களில் இந்த கோவிலும் ஒன்று. இந்தியாவில் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லுகிறார்களாம் இந்த கோவிலுக்கு. நவராத்திரி காலங்களில் பக்தர்கள் லட்சக்கணக்கில் வந்து செல்வதாக சொல்லப்படுகிறது. அடுத்து பாதாமி குகை கோவில் கர்நாடகாவில் இருக்கிறது. கர்நாடகாவில் பகல்கோட் மாவட்டத்தில் பாதாமி குகை கோயில் அமைந்திருக்கிறது. சிற்பங்களுக்கு மிகவும் புகழ்பெற்ற கோவிலாக இந்த கோவில் இருக்கின்றது. இதன் பழைய பெயர் வாதாபி நகரம் என்றவாறு சொல்லுகிறார்கள். இங்கு பல்வேறு குகைகள் அமைந்திருக்கின்றது. ஒரு குகையில் சிவன் கோயிலும், மற்றொரு குகையில் விஷ்ணு கோவிலும், மற்றொரு குகையில் புத்த மற்றும் ஜெயின் மத சிற்பங்களும் காணப்படுகின்றது. அடுத்து கோடீஸ்வர மகாதேவர் ஆலயம் உத்தரகாண்டில் இருக்கின்றது. உத்தரகாண்ட் மாநிலம் ருத்த பிரயாக் மாவட்டத்தில் அலக்நந்தா ஆற்றினை ஒட்டி அமைந்துள்ளது கோடீஸ்வர மகாதேவர் ஆலயம். கேதார்நாத் கோவிலுக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ளதாம் இந்த கோயில். தியானம் செய்வதற்கு உரிய இடமாக இந்த கோயிலை சொல்லுகிறார்கள். பத்மாசுரனை வதம் செய்வதற்கு முன் சிவபெருமான் இந்த குகையில் தங்கி தியானம் செய்ததாக புராணங்கள் கூறுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்து பாதாள புவனேஸ்வர் ஆலயம் உத்தரகாண்டில் இருக்கின்றது. உத்தரகாண்ட் மாநிலம் கங்ஹோலிகட்டிலிருந்து 14 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது பாதாள புவனேஸ்வரர் ஆலயம். இங்கு சிவனின் சிலையும் 33 தேவதைகளும் இருக்கின்றனவா. குகையின் நுழைவாயிலில் இருந்து 160 மீட்டர் நீளத்திலும் 90 அடி ஆழத்திலும் இந்த குகை கோயில் அமைந்திருக்கின்றது. குறுகலான சுரங்கத்திற்குள் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. அடுத்து உதயகிரி குகை மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தின் விதிசா அருகே 20 பாறைகளை ஒன்றாக இணைத்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் மிக பழமையான சிற்பங்கள் பல இங்குதான் இருக்கின்றது. 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த குகை கோவிலில் விஷ்ணு, சிவன் இருவரின் உருவங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்பங்கள் குப்தர் காலத்தில் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவின் முக்கியமான தொல்லியல் ஆய்வு தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. அடுத்து கைலாஸ் கோவில் மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிராவின் எல்லோரா குகையில் அமைந்துள்ளது கைலாஸ் கோவில். பாறைகளின் மையத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. உண்மையில் கோவில் மனிதர்களால் கட்டப்பட்டதா என்று ஆச்சரியப்பட வைக்கும் அளவிற்கு இந்த கோவிலின் அமைப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த கோவிலின் பல்லவ சாளுக்கிய ஸ்டைலில் அமைந்த சிற்பங்கள் அமைந்திருக்கின்றது. அடுத்து வராக குகை கோயில், தமிழ்நாடு. தமிழகத்தின் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ளது இந்த கோயில். இது பாறைகளால் ஆன குகை கோயிலாக இருக்கின்றது. 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த குகை கோயில் இந்துக்களின் பாறை சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டாக அமைந்த கோவில். இந்த குகையில் விஷ்ணுவின் வராக அவதாரத்தை விளக்கும் பல சிற்பங்களும் மகாலட்சுமியின் ஏராளமான சிற்பங்களும் இருக்கின்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.